கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் இந்த ஏஐசிசியே உருவானது. எங்கள் அப்பாவும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், பாஸ்டர் செல்லத்துரை அவங்க. அடுத்தது அஹ், நோபல் பாஸ்டர்னா அவர் வீட்டில் போய் உட்காந்து பேசி எங்கள் கிருஷ்ணகிரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வர வச்சு கிருஷ்ணகிரியில் பர்கூரில் உட்கார வச்சு பேசி அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியில் ஒரு மீட்டிங் நடத்தி அது இன்னைக்கு ஃபுல்லாக போகுது. அஹ் அதுலலாம் நிறையா ஊழியர்களெல்லாம் இருந்தாங்க. நம்ம கிறிஸ்டோபர் ஐயா அதில் முக்கியமாக இருந்தார். இப்படி தேவன் நமக்கு தலைவரை கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இந்த ரெண்டு பிஷப் ஐயா அவர்களை கொடுத்துருக்காங்க, டேவிட் ஐயா அப்புறம் டேவிட் சர்வேஸ் ஐயா. ஏஐசிசியில் நல்லா முக்கியமாக இருந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அடுத்தது மூத்த ஆலோசகர் ஐயா ஐயா ஸ்டீபன் பால் ஐயா இருக்கிறாங்க, ஜெபராஜ் ஐயா இருக்கிறாங்க. தேவன் ஒவ்வொருவரும் என்ன பண்ணுங்க, பாதுகாக்கணும். நமக்கு இருக்கிற மூத்த ஊழியக்காரங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஐயா ஜான் சர்தார் ஐயாவும் ஆஹ், நம்முடைய எழுத்தாணி ஐயாவும் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. ஆகவே தேவன் நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும். ஆஹ், ஊழியக்காரருக்கு நம்ம அஹ், ஜெபிக்கணும்.